ஜோதிட வகுப்பு ஏழு, கிரகங்களின் பஞ்சபூத தன்மைகள். பஞ்சபூதத்தை எப்படி சொல்லணும் முதல்ல அப்படின்னா, இந்த பூமிங்கிற கோள் இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த கோளுக்கு உள்ள சென்டர் பகுதி மையத்துல வந்து எப்போதுமே அந்த நெருப்பு கோலம் இருக்கும் இல்லையா, எரிமலை வெடிச்சு செதுற அந்த லாவா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஃபர்ஸ்ட் உள்ள நெருப்பு, அது குளிர்ந்து என்ன உருவாச்சு? மண் உருவாச்சு, நிலம். அப்புறம் இதுக்கு மேல நீர் உருவாச்சு. இப்ப இந்த நீர், அப்ப நெருப்பு, நிலம், நீர், இந்த ரெண்டும் ரியாக்ட் ஆகி காற்று, அந்த கேப்பு. அதன் பிறகு காற்றுக்கு மேல என்ன இருக்குது? ஓசோன் லேயருக்கு வெளியே ஆகாயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த ஆர்டர்ல தான் நீங்க பஞ்சபூத தத்துவங்களை ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி ஞாபகம் வச்சுட்டு இப்ப இந்த பஞ்சபூதத்தையும் நவ கிரகங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. எந்தெந்த கிரகம் தனக்குள்ள என்ன மாதிரியான தன்மைகளை வச்சிருக்குது அப்படின்னு. சூரியன் குரு நெருப்பு, சந்திரன் சுக்கிரன் நீர் கிரகங்கள், செவ்வாய் புதன் நிலம், சனி ராகு கேது ஆகாயம் காற்று. இந்த பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்கள் தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறாங்க. இதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலும் உங்க உடம்புலையுமே இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு. இந்த கிரகங்கள் கெட்டு போறது, வலிமையா இருக்கிறது, நட்பு வீட்டில் இருக்கிறது, பகை வீட்டில் இருக்கிறதுங்கிறத பொறுத்து இந்த பஞ்சபூதங்கள் உங்க உடம்புல கூடுது குறையுதுங்கிறத என்னால் கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ உதாரணமா எனக்கு வந்து பிபி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிபிங்கிறது வந்து எங்க இருக்குது அப்படின்னா, இது பிளட் ப்ரெஷர் இதுக்கு பேரு. இப்போ பிளட் அப்படிங்கிறது என்ன கலர் அப்படின்னு பார்க்கணும். Red colour. இந்த கிரகங்கள்ல என்ன கிரகம் ரெட்டா வச்சிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது செவ்வாய் அப்படின்னு வச்சிருக்கு. இந்த செவ்வாய் நீச்சம் ஆயிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த செவ்வாய்ங்கிற கலரே அங்க இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அது பூமியிலிருந்து ரொம்ப தூரத்துல போயிருச்சு. ஓகேவா? அப்ப இந்த ரத்தம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டா ஆமா வரும். இந்த பிளட் ப்ரெஷர் வருமா? ஆ வரும். சில பேருக்கு பிளட் கேன்சர் வரும். இந்த பிளட் ப்ரெஷர் யாருக்கு வரும், பிளட் கேன்சர் யாருக்கு வரும் அப்படின்னா, இதே ரத்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய அஞ்சாவது வீட்டுல இருக்குது. அந்த அஞ் அதாவது ஆறுக்குடையவர் அஞ்சுல இருக்கிறார் அப்படின்னா ஆறுங்கிறது வியாதி, அஞ்சுங்கிறது உங்களுடைய முன்னோர்கள். முன்னோர்கள்ல யாருக்காவது இந்த மாதிரி பிளட் கேன்சர் இருக்குது, அது இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா, இப்ப ஆறுக்குடையவர் அஞ்சுல இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். இந்த ஆறுக்குடையவர் செவ்வாயா இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு பிளட் கேன்சர் வரும், பிளட் சார்ந்த ஏதாவது ஒரு வியாதிகள் அவங்களுக்குள்ள வரும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி நான் முன்ன எடுத்த கிளாஸ்ல எல்லாம் நீங்க படிச்சு பாருங்க, என்னென்ன கிரகம் என்னென்ன உறுப்புகளை தனக்குள்ள வச்சிருக்காங்க, என்ன மாதிரியான வியாதிகள் அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, அது பாதிக்கப்படும் போது இந்த கிரகத்திற்கான உறுப்புகளும் பாதிக்கப்பட்டு இந்த வியாதிகள் வந்து மனிதனுக்கு வரும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்ப இந்த பஞ்சபூத தத்துவத்துக்குள்ள வியாதிகள் அப்படின்னு ஒன்று இருக்கு, இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரகங்களின் சுவைகள், அறு சுவைகள். அந்த அறு சுவைகளும் நவ கிரகங்கள் தனக்குள்ள வச்சிருக்காங்க. யார் யார் என்னென்ன வச்சிருக்காங்க? சந்திரன் உப்பு, குரு இனிப்பு, சுக்கிரன் புளிப்பு, சூரியன் கார்ப்பு, செவ்வாய் கார்ப்பு, புதன் உவர்ப்பு, சனி கசப்பு, ராகு கசப்பு, கேது வந்து உவர்ப்பு, உரைப்புன்னு நீங்க வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இவர் உப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து இது கேது கசப்பு, நீங்க கசப்புன்னு வச்சுக்கிட்டீங்கனாலும் ஓகே, பட்டு உவர்ப்புல வந்து கொஞ்சம் கசக்கு இருக்கும், ஓகேங்களா? பட் அந்த அளவுக்கு கசப்புங்கிற அளவுக்கு இவர் வச்சிருக்க மாட்டார். பட் இவர் கொஞ்சம் கசப்பு வச்சிருப்பார் தான். அதனால இந்த கொஞ்சம் கசப்புங்கிறங்காட்டி இவரை கசப்புன்னே நிறைய பேர் மீன் பண்ணுவாங்க. பட் இவர் வந்து கிட்டத்தட்ட அந்த உரைப்புங்கிற மாதிரி தான். இந்த உவர்ப்புன்னே நீங்க வச்சுக்கோங்க. அந்த கேரக்டர்ல தான் இந்த கேது வந்து இருப்பார். இது மிகையினும் கூடினும் உங்களுக்குள்ளேயும் உங்க ஜாதக உங்கள் ஜாதகத்துல நான் இப்ப எனக்கு வந்து என்ன கிரகம் வலிமையா இருக்குது காம்பினேஷன். இப்போ ஒரு மனுஷன் ஒரு குழந்தை பிறக்குது, இந்த நவ கிரகங்கள் காம்பினேஷன் உள்ள போடுறாங்க. உள்ள போட்டு இப்போ ஒரு குழந்தைய உருவாக்குறோம். இதுல அவன் பிறந்தோடனே எனக்கு வந்து எனக்கு ஸ்வீட் தான் பிடிக்கும் அப்படிங்கிறான் குரு பகவான். இல்லை எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது, இதுக்கான தன்மைகள் அடிபட்டு போச்சு, எனக்கு காரம் தான் பிடிக்கும். சில பேர் புளிப்பா சாப்பிடுவாங்க, சில பேருக்கு கசப்பு பிடிக்கும். அப்ப எனக்கு என்ன கிரகம் எனக்குள்ள இருக்குது, அதாவது இந்த செரிமானம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த வயிறு பகுதியை என்ன கிரகம் எனக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணுதோ அதை தான் இந்த நாக்கு வந்து கேட்கும். ஆக்சுவலி இந்த இந்த இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று இருக்கு. இந்த டேஸ்ட்டுங்கிறத இந்த பிரெயின் வந்து எப்படி ரீட் பண்ணும், ஒரு அளவீடு இருக்கு இல்லையா. எப்படி இப்போ நான் ஒரு மிட்டாய் சாப்பிட்டேன், புளிப்பா இருக்கு, இந்த புளிப்பா இருக்குங்கிறத இந்த நாக்கு இந்த மூளைக்கு எப்படி சொல்லுச்சு, ஒன்று கேள்வி இருக்கு இல்லையா. அதை எப்படி சொல்லுச்சு அப்படின்னா, இந்த பிரெயின்ல வந்து இந்த அந்த காலத்துல வந்து ஒரு ஆம்பிளிஃபையர் பார்த்துருப்பீங்களா? ஆம்பிளிஃபையர் லைட் இப்படி மேலே ஏறி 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 இறங்கும். நான் எப்போ பேசுறேனோ ஒரு வாய்ஸ் வந்தோடனே ஒரு பச்சை கலர் லைட் மேலே ஏறி இறங்கும். இந்த ஏறி இறங்குச்சு இல்லையா, இப்போ அது வந்து ஆறு லைட் வச்சிருக்கும், பச்சை மஞ்சள் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சுவைகளுக்கும் வச்சிருக்கும். முதல் லைட் எரிஞ்சதுன்னா புளிப்பு, ரெண்டாவது லைட் எரிஞ்சிச்சுன்னா கசப்பு அப்படின்னு வச்சிருக்கோம். எந்த லைட் எந்த சுவை டேஸ்ட் பட்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா, ஓகே, சுவை நரம்புகள்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா, அந்த வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். அதாவது எது இப்படி மேலே தூக்கி இப்படி கீழே இறங்குச்சோ அது அந்த டேஸ்ட்ல இருக்குதுன்னு இந்த பிரெயின் வந்து ரெகக்னைஸ் பண்ணிக்குமா. இந்த நாக்கு கூட இந்த மூளை அப்படி கனெக்ட் ஆயிருக்கு. நான் ஒன்று எடுத்து வாயில போட்டோன்னையுமே புளிப்புப்பா அப்படின்னா அது வந்து ஒரு அளவீடும் வச்சிருக்குது. இவ்வளவுதான் இருக்கணும், இந்த டே புளிப்புமே இவ்வளவுதான் இருக்கணும், இதுக்கு மேல நீ எடுத்துக்கிட்ட அப்படின்னா இந்த செரிமானத்துல வந்து பிரச்சனை ஏற்படும்.
ஒண்ணுமே இருக்காது. ஒரு டீ எடுக்கிறேன், டீ எடுத்த உடனே சொரக்குன்னு சூடு பட்ட உடனே டப்புன்னு எடுப்பேன். ஓகே, அப்படின்னா இந்த ஹீட் வந்து இவ்வளவுதான் இருக்கணும், இதுக்கு மேலே போச்சுன்னா உள்ள இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் டேமேஜ் ஆயிரும். அப்போ ஒரு அளவீடு, இந்த அளவீடை உடனே இந்த மூளைக்கு சிக்னல் அனுப்பி தூக்கி ஓரமா வச்சுட்டேன். ஒரு லெமன் எடுத்து வாயில புளிறேன், புளிச்சுட்டு எப்பா எனக்கு வேண்டாம். ஏன் லெமன்ஸ் எனக்கு வேணும், ஆனா அந்த அதீத புளிப்பு இந்த உடம்புக்கு கெடுதல்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிருச்சு. பயங்கர கசப்பு ரிஜெக்ட் பண்ணிடும். அப்ப டேஸ்ட் எல்லாமே இதை அளவு பண்ணுது, ஆனா அது ஒரு அளவீடு வச்சிருக்கு, அந்த அளவீடை தாண்டி போச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டுரும். அப்ப பாருங்க, இந்த உடம்ப இந்த கடவுள் எவ்வளவு நுணுக்கமா டிசைன் பண்ணியிருக்கான் அப்படின்னு. இப்படி இந்த நா இது எல்லாமே நாக்கு சார். அப்ப வயிறு டேக் ஓவர் பண்ணுது அப்படின்னா இந்த வயிறுக்கு என்ன புளிப்பு சுவை, எந்த என்ன சுவை தேவையோ அதை இந்த நாக்கு கிட்ட இந்த வயிறு வந்து கேட்டு வாங்கும். அதனாலதான் இதுல என்ன கிரகம் உங்க வயிறை டாமினேட் பண்ணுதோ அதை தான் இந்த நாக்கு விரும்பி கேட்கும். எனக்குமே அப்படி இருக்கும். எனக்கு சில சமயங்கள்ல காரமா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும் அப்படின்னு இருக்கும். கேட்டது யாரு? நாக்கு இல்ல, வயிறு. இந்த வயிறுக்கு இப்ப அந்த தன்மை வேணும். அதை நாக்கு கிட்ட உடனே என்ன ஆகும்? சில பேருக்கு இப்ப நாவல எச்ச ஊறி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப என்ன அப்ப என்ன அப்படின்னா, இப்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு பதார்த்தத்தை நினைச்ச உடனேமே உங்களுக்குள்ள உமிழ்நீர் சுரந்துச்சு இல்லையா? இதுதான் இந்த பிரெயினோட வேலை. ஆஹ் எனக்கு அது பிடிச்சதுன்னு இவர் சொன்னாரு, இந்த வீடியோவை பார்த்தா எனக்கு உடனேயுமே நாக்குல எச்சு ஊறுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த நாக்கு வந்து இந்த மூளைக்கு வந்து சிக்னல் அனுப்புது. இது சாப்பிடல, அதை நினைச்சு பார்த்துச்சு. நினைச்சு பார்த்த உடனேயுமே ஆஹா மாம்பழமா, மாம்பழத்தோட மணுமணம் வந்து இப்படி இருக்கும், நறுமணம் இப்படி இருக்கும், அந்த நறுமணம் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிச்சு. அதுதான் இந்த உடம்பு. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்னா இந்த கிரகங்கள் தான் காரணம். அப்ப என்ன கிரகம் என்ன உடைய சுவைகள் இருக்குன்னு அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மனுஷன் என்ன கேரக்டர், இந்த ஜாதகத்துல காரணத்துக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதை மட்டும் நீங்க சமைச்சு கொடுத்தீங்கன்னா சண்டை வராது. கிரகங்களின் உயரம். சில பேர் பிறக்கும்போது வந்து குள்ளமா பிறப்பாங்க, ஹைட்டா பிறப்பாங்க, சில பேர் மீடியமா பிறப்பாங்க. பொதுவாகவே நாம ஏன் எல்லாருமே ஆறு அடியில பிறக்கிறோம்? எல்லாருக்குமே சராசரி உயரம் ஒரு அஞ்சரை டு ஆறு அடி. ஏன் இந்த ஹைட்ல பறக்கிறோம்னா நமக்கு ஆக்சிஜன் ஒன்று நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த ஹைட்ல நமக்கு ஈக்குவலா கிடைக்குது. இந்த வளர்ச்சியை அடையிற வரைக்கும் இந்த உடல் வளரும். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது சூரிய வெளிச்சம் எங்க இருக்குதோ இந்த தாவரம் வந்து அதை நோக்கி வளரும் அப்படிம்பாங்க. ஆமா, அதான் உண்மை. நீங்க இங்கதான் லைட் வருது அப்படின்னா இங்க நீங்க ஒரு செடியை வச்சுட்டீங்கன்னா இப்படி வளைஞ்சு அந்த லைட்டை நோக்கி போகும், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரிதான் இந்த இடத்துக்கு ஆக்சிஜன் இருக்குன்னா அந்த அது வரைக்கும் நான் வளருவேன். இப்போ உங்களுக்கு உள்ள இருந்து இந்த வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன் இது வரைக்கும் போதும் அப்படின்னு இப்ப சொல்லணும். ஆமா தானே, நீங்க வளர்ந்துகிட்டே இருப்பீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, ஒரு இடத்துல எனக்கு போதும் அப்படின்னு. அப்போனா உங்களுக்கு அந்த இந்த ஆக்சிஜன் சரியான அளவு எங்க கிடைக்குதோ அப்ப இந்த பிரெயின் என்னன்னா இந்த வளர்ச்சி போதும், எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு. அப்ப சில பேருக்கு இந்த ஆக்சிஜன் வந்து கீழேயே கிடைச்சிரும். கீழேயே கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க அதுக்கு மேல வளர மாட்டாங்க. சில பேருக்கு ஆக்சிஜன் வந்து இங்க மேல கிடைச்சுதான் அவங்க வாழ முடியும், அப்பதான் சஸ்டெயின் பண்ண முடியும். அதனால அது வரைக்குமே இது ஒரு தாவரம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு எங்க இது எல்லாம் பர்ஃபெக்டா கிடைக்குதோ அங்க அதோட வளர்ச்சி அதை நிறுத்திக்கும். ஆமா, அதுக்கு மேல அது வளராது. அப்படி இப்ப புதன், குரு, ராகு, கேது உயரமானவர்கள், இந்த கிரகத்துல பிறக்கிறவங்க, இதை மேக்சிமம் லக்னமா கொண்டவங்க உயரமா இருப்பாங்க. சந்திரன், செவ்வாய், சனி குள்ளமானவர்கள். சூரியன், சுக்கிரன் சம உயரம், மீடியமா அவங்க இருப்பாங்க, ஒரு அஞ்சு டு அஞ்சரை அடி இருப்பாங்க. அப்படின்னா இந்த கிரகங்களும் எந்த நட்சத்திரத்துல போய் உட்காருது? இப்ப என்னோட லக்னாதிபதி சூரியன் வச்சுக்கோங்க. என்னோட லக்னாதிபதி சூரியன், பட் இவர் போய் புதனோட நட்சத்திரத்துல உட்காந்துடுறாரு. இவர் யார் அப்படின்னா சம உயரம் உள்ளவர். இவர் போய் உட்கார்ந்த நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா உயரமானவர்ல போய் உட்காந்துருக்கிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இருக்கிறத விட கொஞ்சம் ஹைட்டா நான் இருப்பேன். நான் ஒரு நாலு அடி வளரலான்னு இருந்தேன் அப்படின்னா அதை விட கொஞ்சம் ஹைட்டா வளர்ந்து அஞ்சு அஞ்சரை அடிக்கு வளர்ந்துருவேன். பட் லக்னாதிபதி சூரியன், பட் நான் போய் சனியோட நட்சத்திரத்துல எங்கேயாவது இந்த ஆள் போய் உட்காந்துட்டாரு அப்படின்னா குள்ளமானவங்களா இருப்பாங்க. அவங்க அவங்க வளர வேண்டிய அவங்களே சம ஒரு Medium தான். பட் அவங்க போய் ஒரு குள்ளமான நட்சத்திரத்துல போய் உட்காந்துட்டாங்காட்டி இந்த ஆள் வளர்றதுலையுமே பாதி தான் வளருவார், பாதி நின்றுவார் அப்படின்னா ஒரு நாலு அடிக்கு கீழே இருப்பாங்க இவங்க அப்படிங்கிற மீனிங். ஒரு குழந்தை இது இந்த ஜ இது வரைக்கும் நீங்க பார்த்த மொத்த கிளாஸ்லயும் ஒரு உயிரை இப்ப நான் ஜெனிப்பிக்க போறேன், அவனை என்ன மாதிரியெல்லாம் ஜெனிப்பிக்க போறேன் அப்படிங்கிறத இந்த கடவுள் ஒரு முடிவு எடுப்பார் இல்லையா, அந்த முடிவு தான் இதெல்லாம். இது எல்லாமே ஒரு நிகழ்தகவு. இப்ப இவனை கருப்பா படைக்கணுமா, வெள்ளையா படைக்கணுமா, முடி சுருட்ட முடியா படைக்கணுமா, இல்ல சாஃப்ட் ஹேரா படைக்கணுமா, ஹைட்டா படைக்கணுமா, குள்ளமா படைக்கணுமா, குண்டா படைக்கணுமா, ஒல்லியா படைக்கணுமா, இவனை ஆணா படைக்கணுமா, பெண்ணா படைக்கணுமா, அலியா படைக்கணுமா, இவனுக்கு அறிவு இருக்கிற மாதிரி படைக்கணுமா, அறிவு இல்லாத மாதிரி படைக்கணுமா, இவனுக்கு கண்ணு நல்லா தெரியணுமா, இல்லை கண்ணாடி போட்டு தான் வாழ்ற மாதிரி இவனை படைக்கணுமா, பேச்சு நல்லா வரணுமா. அப்போ இது எல்லாத்தையும் நான் இவனுக்கு உருவாக்கணும். இது எல்லா கோடிங்கும் போட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ ஃபுல் சாஃப்ட்வேர்ல ஒரு ரோபோ தயாரிக்குவான். ஆமாம் தானே? இப்படிதான் கடவுள் ஒரு சாஃப்ட்வேர் இந்த கிரகங்களை வச்சு மொத்த சாஃப்ட்வேர் கோடிங்கையும் போட்டு ஒரு உயிரை வந்து இவன் ஜெனிப்பிக்கிறான். இந்த ஜெனிப்பிச்சு வந்த இந்த உயிர் இப்போ இதுக்கு வந்து ஒரு jothidam, ஒரு ஜாதகம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி இப்போ இந்த ஜாதகத்துக்குள்ள இவனுடைய ஃபுல் கோடிங் எதுதான், ஜாதகம் தான். அதனாலதான் சொல்லுவாங்க உன் மொத்த ஜாதகம் என்கிட்ட இருக்கு அப்படிம்பாங்க. இந்த ஜாதகம்னு ஒன்று இருந்தாலே இவர் எப்பேற்பட்டவர், இவருக்கு உடம்புல எங்க மச்சம் இருக்கு, இது எல்லாமே கண்டுபிடிக்க முடியும். இந்த ஃபுல் டேட்டா பேஸும் எதுக்குள்ள இருக்குன்னா அந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ள இருக்கு. அப்போ அது படிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கேட்டீங்கன்னா வருஷ கணக்கில் ஆகும். சில மாதங்கள்ல அவங்களுடைய ஈடுபாடு, அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஞானம், இதை பொறுத்து சில பேர் சில மாதங்களையுமே கற்றுக்குவாங்க, சில பேர் சில வருடங்கள் எடுத்து கற்றுக்குவாங்க. நீங்கள் தொடர்ந்து எல்லா வகுப்பையும் அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கான ஞானம் கண்டிப்பாக பிறக்கும்.